அன்பின் வெளிப்பாட்டால் தான் இறுதி ஊர்வலத்தில் நடனமாடி சந்தோஷமாக தந்தையை வழியனுப்பி வைத்ததாக மறைந்த நடிகர் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜா தெரிவித்துள்ளார். சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள இல்லத்தில் மறைந்த நடிகர் ரோபோ சங்கரின் திருவுருவப் படத்தை அவரது மனைவி பிரியங்கா, மகள் இந்திரஜா, மருமகன் கார்த்தி ஆகியோர் திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜா, அன்பின் வெளிப்பாட்டால் தான் இறுதி ஊர்வலத்தில் நடனமாடி சந்தோஷமாக தந்தையை வழியனுப்பி வைத்ததாக தெரிவித்தார். தனது பெற்றோர் காதல் ஜோடியாக வாழ்ந்து குடும்பத்தை அன்பாக நடத்தி வந்ததாகவும் அவர்களை பார்த்துதான் தாமும் அன்பான முறையில் குடும்பத்தை வழிநடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தங்களை பற்றி விமர்சனம் செய்பவர்களுக்கு எல்லாம் பதில் கூற முடியாது என தெரிவித்தார்.
நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட லவ் வந்து பேச்சுலேயோ இல்லை வெளியே போகிறதுலையோ கிடையாது. அவங்க டான்ஸில் தான் அவங்க லவ். அப்படி தான் அவங்க பார்த்தாங்க, அப்படி தான் அவங்க வாழ்க்கையை தொடங்குனாங்க. அப்பாவை அனுப்பிச்சி வைக்கும் போதும் அவர் சாமி கிட்ட போகும்போதும் அம்மாவோட எக்ஸ்பிரசிவ் ஆஃப் லவ் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறோம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஸ்பைரிங் கப்புள் நாங்கள் எங்கள் லைஃப்பில் உதாரணமாக எடுத்துக்கிறது எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான். ஏன்னா அவங்கள மாதிரி அவ்வளோ அந்யோன்யமாக யாராலையும் இருக்க முடியுமான்னு தெரியாது. ஸோ அவங்க வே ஆஃப் லவ் எக்ஸ்பிரஸிங் தான் அது.